அளவற்ற அருளாளனும் நிகரற்ற பேரன்புடையருமாகிய எல்லாம் வல்ல அந்த படைத்தவனை போற்றி புகழ்ந்தவனாக, அவனால் வெறுக்கப்பட்ட அனைத்து பாவங்களிலிருந்தும் அவனிடமே பாதுகாப்பு தேடியவனாகவும், சமூகத்திலே பல வகையான பிரச்சனைகள் மக்களுக்கு மத்தியிலே இருந்தாலும் அதிலே மிக முத்தாய்ப்பாக கடன் பிரச்சனைகள் தான் இன்றைக்கு மக்களுக்கு மத்தியிலே பெரிய கஷ்டங்களை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. ஒரு மனிதன் இந்த மண்ணிலே பிறக்கும் பொழுது அவனுக்காக அரசாங்கம் கடன் கடன் வாங்கி வைத்திருக்கிறது. ஏறக்குறைய பல ஆயிரம் கடனை ஒரு மனிதன் பிறக்கும் பொழுது அவனுடைய தலையிலே எழுதுகிறது நம்மை நிர்வகிக்கக்கூடிய நிர்வாகம், அதாவது அரசு. இது எல்லாமே அவன் பிறக்கும் பொழுதே பல கடன்களோடு தான் பிறக்கிறான். எப்படி அப்படின்னு சொன்னால், அவனுடைய கடமைகள் அனைத்துமே கடன் தான். தந்தைக்கு செய்ய வேண்டிய கடன், சகோதரிக்கு செய்ய வேண்டிய கடன், பெற்ற தாய்க்கு செய்ய வேண்டிய கடன், சமூகத்திற்கு செய்ய வேண்டிய கடன், இப்படி பல வகையான கடனோடு தான் அவனும் பிறக்கிறான். அவன் வரும்பொழுதே இந்த அரசாங்கம் அவனுக்காக ஒரு கடனை ஏற்படுத்தி வச்சிருக்கு ரெடியாக. அவன் வரும்பொழுதே அரசு என்ன செய்யுது, நீ பிறக்க போகிறேன்னு தெரிஞ்சு தான் நான் இவ்வளோ கடன் வாங்கி வச்சுருக்கிறேன், நீ தான் பல வகையான ஒரு பொருளுக்கு பல வகையான வரி செலுத்தி இந்த கடனெல்லாம் அடைக்கணும் அப்படின்னு ஒரு நிர்பந்தத்தோடு தான் இன்றைக்கு ஒவ்வொரு குழந்தையும் பிறக்குது. இப்போ இதற்கிடையில் நாம் என்ன செய்கிறோம், ஒரு சில மாயாஜால வார்த்தைகளாலும் சில மெசேஜையும் பார்த்து நாமளும் கடன் வாங்க கற்றுக்கிறோம். ஏன்னா பிறக்கும் போதே தான் நமக்கான பிளான்லாம் கரெக்டாக இருக்கு இல்லையா? அது அடிப்படையில் நாமளும் என்ன செய்கிறோம், பல வகையாக ஒருத்தருடைய பர்ஸில் ஏறக்கூடிய நாலு கார்டு அஞ்சு கார்டு இருக்குது, தைரியமாக கடன் வாங்குறாங்க. அவங்க வாங்கலைனாலும் அவன் விடுறதில்ல. உங்கள் பேரில் நாங்கள் லோன் ரெடி பண்ணிட்டோம், நான் கேட்கவே இல்லையேங்க, அது எங்களுக்கு பிரச்சனை இல்லை, நீங்கள் தகுதியானவர்னு நாங்கள் முடிவு பண்ணிட்டோம் அப்படின்றாங்க. சில பேர் நம்மகிட்ட ஜக்காத்து கேட்டு வருவாங்க, அந்த பொது நிதி, அதாவது ஏழைகளுக்கான உரிமை தொகைன்னு சொல்ல இருக்குது. அவங்க என்ன பண்ணுறாங்க, அவங்களே டிக் பண்ணிட்டு வராங்க, நான் ஜக்காத்துக்கு தகுதியானவர் என்று அங்கீகரிக்கப்பட்டவர்னு போட்டு எழுதிட்டு வராங்க. என்னங்க அது நாங்கள் தாங்க முடிவு செய்யணும், நிர்வாகத்தில் இருக்கிறவங்க நீங்களே முடிவு செய்துட்டு வரீங்களே அப்படின்னு சில பேர்ட்ட கூட நம்ம கேட்டதுண்டு. இப்போ அந்த அடிப்படையில் கடனை பற்றி எந்தவித கவலையும் இல்லாமல், கடன் என்பது இல்லாத வாழ்க்கை இல்லை அப்படின்னு சில பேர் பேசக்கூடிய ஒரு நிலை.
ப படைத்த தூ படைத்தவனுடைய தூதர் சொல்கிறாங்க, அவங்கக்கிட்ட போய் நீங்கள் வந்து வட்டி இல்லாமல் இருக்கலாமுங்க அப்படின்னு பேசுனீங்கன்னா அதெல்லாம் முடியாதுன்னு சொல்லுவாங்க சில மக்கள். அது எப்படி வட்டி இல்லாமல் இருக்க முடியும்? சில வியாபாரிகள்கிட்ட போய் ஏங்க இப்படியெல்லாம் வியாபாரம் பண்ணால் அது வட்டி கணக்கு, அது எப்படி வட்டி இல்லாமல் வியாபாரம் செய்ய முடியும் அப்படின்னு பேசக்கூடிய அளவுக்கு இன்றைக்கி வட்டி என்பது ரொம்ப, இன்றைக்கி இஸ்லாம் எதிர்க்கப்படுவதற்கு மிக முத்தாய்ப்பான காரணமே இந்த வட்டியை எதிர்ப்பது தான். உலகமே ஒரு கருத்தை சொல்லுது, வட்டியோட தான் நீ இருக்கணும் அப்படின்னு நிர்பந்திக்குது. அதை கொண்டு தான் சில பேர் நல்ல கொழுத்து விரிஞ்சு போயிட்டுருக்குறாங்க. ஆனால் இதை முற்றிலுமாக எதிர்க்கக்கூடியது ஒரே மார்க்கம் இஸ்லாம். நீங்கள் வந்து கடன் கொடுக்கணும், நிர்பந்தமாக கேட்கக்கூடாது. கடன் கொடுக்கணும், கோபமாக அவங்கக்கிட்ட பேசக்கூடாது. ஆனால் கொடுத்தவங்களுக்கு உரிமை இருக்குது கேட்குறதுக்கு. இஸ்லாம் சொல்லுது, கொடுத்தவங்களுக்கு கேட்குறதுக்கான உரிமை இருக்குது. ஆனால் நீங்கள் முடிஞ்சால் அதை மன்னித்து நீங்கள் அவங்கள ம மன்னித்து விட்டுடுங்க. திருப்பி செலுத்த முடியாதவர்களுக்கு திருப்பி செலுத்த சக்தி இருந்தும் சில பேர் கடன் வாங்கிட்டு என்ன பண்ணுறது, கொடுக்கறது கிடையாது. அப்படி சில பேர் சக்தி இருக்கும், இவங்களுக்கு கொடுக்குற திருப்பி கொடுக்க சக்தி இருக்கும், அவங்க அதை அலட்சியப்படுத்துறது, இது ஒரு பெரிய பாவம் இல்லைன்னு நினைக்கிறாங்க. ஆனால் கடன் வாங்கி கடன் வாங்கியவர் திருப்பி செலுத்தும் எண்ணம் இல்லாமல் கடன் வாங்கினார் அப்படின்னு சொன்னால் அவர் ஒரு திருடன் அப்படின்னு இஸ்லாம் சொல்லுது. அவர் ஒரு திருடன், திருப்பி செலுத்துகிற நோக்கம் இல்லாமல் கடன் வாங்குறது மிகப்பெரிய பாவம் அப்படின்னு சொல்லுது. எந்த அளவுக்கு பெரிய பாவம் அப்படின்னு சொன்னால், ஒரு நீதிக்கும் அநீதிக்கும் இடையிலான ஒரு போராட்டம் நடக்குது. அதில் நீதிக்காக போராடக்கூடியவர் வந்து மரணிக்கிறார் அப்படின்னு சொன்னால் அவர் உலகத்திலேயே மிகப்பெரிய அந்தஸ்து. இங்கேயும் மரணித்த உடனே அவருக்கு வந்திருக்கு இறைவனோட புறத்திலிருந்து சொர்க்கம் வழங்கப்படுது அவருக்கு. அவ்வளோ பெரிய அந்தஸ்துக்குரியவர். ஆனாலும் கூட அவர் கடனோடு கடனை நிறைவேற்றாமல் இல்லை கடனுக்கான வாய்ப்புகளை இங்கு ஏற்படுத்தி வைக்காமல் அவர் மரணிச்சிருந்தார் அப்படின்னு சொன்னால் அந்த பாவம் மற்ற எல்லா பாவங்களும் மன்னிக்கப்பட்டு அந்த ஒரு பாவத்திற்காக நிறுத்தப்படுவார். அவ்வளோ பெரிய பாவம் கடன் என்பது. முகமது நபியுடைய வாழ்ந்த காலத்தில் வந்து சில பிரேதங்கள் கொண்டு வரப்படும். அவங்களுக்காக பிர பிரார்த்தனை நடத்துவது கடமை. இன்றைக்கி கூட நிறைய சகோதரர்கள் பார்த்துருக்கலாம், நண்பர்கள் இறந்துருப்பாங்க, யாராவது உறவினர்கள் இறந்துருப்பாங்க, அண்டை வீட்டார் இறந்துருப்பாங்க. முஸ்லீம் அல்லாத சகோதரர்கள் வர்றாங்க அந்த இடத்த பார்க்குறதுக்காக. அங்கே அவர்களுக்கு மரியாதையான முறையில் அவர்களுக்கு தொழுகை நடத்தி அவருடைய பாவங்கள் மன்னிக்கப்படுவதற்காக பிரார்த்தனைகள்லாம் செய்யப்படும். இந்த வேலையை முகமது நபி சில பேருக்கு செய்ய மாட்டேன்னு சொன்னாங்க. சாதாரண ஒரு கூட்டி பெருக்கிறவர், தூய்மை பணியாளர் இறந்துடுறாரு, தெரியாமல் அடக்கம் பண்ணிடுறாங்க. முகமது நபி பின்னாடி வருத்தப்படுறாங்க, எப்படி எனக்கு தெரியாமல் அடக்கம் பண்ணீங்க, நான் அவரோட பிரேதத்தில் அந்த பிரார்த்தனை செய்யணும்னு ஆசைப்படுறேனே அப்படின்லாம் வந்து வருத்தப்பட்டிருக்கிறாங்க. ஆனாலும் கூட சில பிரேதங்கள் கொண்டு வந்து வைக்கப்பட்டதுக்கு பின்னாடி அவங்க நான் தொழுகை நடத்த மாட்டேன்னு விலகி இருக்கிறாங்க. காரணம் என்னென்னா, அவர் வந்து கடனோட இறந்துருக்கிறாரு. ஒன்று, அவங்க குடும்பத்தார் யாராவது அந்த கடனுக்காக பொறுப்பேற்றுக் கொள்ளணும். அப்படி இல்லை அப்படின்னு சொன்னால் நான் இந்த பிரேதத்து இல்லைன்னா என்ன பண்ணுவாங்க, இருக்கிறவங்கள்ட்ட கேட்பாங்க, உங்களாலலாம் கடன் அந்த கடனை திருப்பி செலுத்துறதுக்கு ஏதாவது உதவி செய்ய முடியுமான்னு கேட்பாங்க. அப்போது ஒரு நாலு பேர் அஞ்சு பேர் சேர்ந்து அந்த கடனுக்கான பொறுப்பு ஏற்றுக்கிட்டதுக்கு பின்னாடி தான் அவங்களுக்கு தொழுகை நடத்தப்படும். அப்படி இல்லைன்னா முகமது நபி தொழுகையிலேருந்து விலகிப்பாங்க, என்னால் முடியாதப்ப வேறு யாரும் தொழுகணும். அவ்வளோ பெரிய பாரதூரமான விஷயந்தான் இந்த கடன் என்பது.
இது வந்து பொருளாதார கடன், இன்னும் பிற கடன்கள். ஆனால் நாம் நம்ம சகோதர சகோதரிகளுக்கு சில செய்ய வேண்டிய கடமைகள் இருக்குது. பல பேர் என்ன செய்கிறான்னா, அப்பாவுடைய சொத்தில் வந்து நான் உனக்கு பங்கு தர மாட்டேன், ஏன்னா உனக்கு அப்பா கல்யாணம் பண்ணி கொடுத்தாரு, படிக்க வச்சார், அதோடு உனக்கு முடிஞ்சுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் படைத்தவன் சொல்கிறான், பெண்களுக்கு சொத்தில் உரிமை இருக்குது அப்படின்னு சொல்கிறான். அந்த அதுவும் கடன் தான். இன்னொன்று, அவங்களுக்கு சொத்தே இல்லைன்னாலும் அந்த பெண்ணுடைய சகோதரியுடைய பொறுப்பாளர் அந்த சகோதரன் தான். சொத்து இருந்தாலும் அவர் தான் பொறுப்பாளர், சொத்து இல்லைன்னாலும் அவர் தான் பொறுப்பாளர். அதுவே அவருக்கு ஒரு கடன் தான். என்னுடைய சகோதரியை நல்ல முறையில் வளர்த்து அவர்களுக்கான வழிகாட்டுதல் செய்வது, வாழ்க்கைக்கான வழிகாட்டுதல் செய்வதும் என்னுடைய கடன். சப்போஸ் அவருக்கு திருமணம் பண்ணி கொடுத்து அவங்க முடியாமல் திரும்பிட்டாங்க அப்படின்னு சொன்னால் அவங்க என் பொறுப்பில் வச்சு அவங்கள பாதுகாப்பதும் என்னுடைய கடன். என்னுடைய பெற்றோரில் ஒருவரோ இருவரோ இல்லை ரெண்டு பேருமே இருந்தாங்களோ இல்லை அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை ஏற்பட்டாலும் அவர்களை பார்ப்பதும் என்னுடைய கடன். என்னுடைய உடல் உறுப்புகளை சிதைக்காமல் சில பேர் அலங்கோலமாக தன்னை வந்து அங்கங்கே குத்திக்கிட்டு சேதப்படுத்தக்கூடியவங்கெல்லாம் பார்த்துருப்போம் நம்ம. ஒரு ஒரு சில குறிப்பிட்ட மாதங்களில் முஸ்லீம்களே சில பேர் தன்னை முஸ்லீம் நினச்சிக்கிட்டு தன்னைத்தானே த வந்து வதச்சிக்கிடுவாங்க. ரத்தம் வர்ற அளவுக்கு கத்தியால் வெட்டிக்கிறதெல்லாம் பார்த்துருப்பீங்க வீடியோக்கள்லாம். இதெல்லாம் வந்து இஸ்லாம் அனுமதிக்கலை. இந்த வதை செய்கிறதும் தன்னுடைய உடலை வந்து காயப்படுத்துறதும் கூட இறைவன் நம்மிடம் கொடுக்கப்பட்ட அமானிதமான அந்த கடனை நாம் வந்து செத சிதைக்கிறோம், சேதப்படுத்துகிறோம். அதுக்கும் நமக்கு பொறுப்பு இருக்குது, அதுக்கும் நமக்கு கேள்வி இருக்குது, அதுக்கும் நாம் பதில் சொல்லி ஆகணும். சிலர் செருப்பு இருந்து செருப்பு போடாமல் நடக்கிறதெல்லாம் பார்க்குறோம். இது கூட தவறு தான். இல்லாத சூழ்நிலையில் ஒருத்தர் நடந்தாருங்கிறது அவருக்கு ஏற்பட்ட விதி, இருந்துமே அவர் வெறுங்கால நடக்கிறதுமே தன் உடலுக்கு அவர் செய்யக்கூடிய அநீதி தான். இப்படி கடனில் பல வகையான பிரச்சனைகள் இருக்குது. இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் கூட இப்போது சிலர் வந்து என்ன செய்கிறாங்க, வாகனம் வாங்குவதற்காக கடன் வாங்குறாங்க. இதெல்லாம் வந்து நிர்பந்தத்தின் காரணமாக கடன் கடன் வாங்கக்கூடிய ஒரு சாரார். என்கிட்ட எல்லா சூழ்நிலையும் நல்லா இருக்குது, ஆனாலும் என்ன என்ன இதை விட அதிகமான ஒரு சொகுசுக்காக சில பேர் என்ன பண்ணுறாங்க, ஏசி வாங்குறதுக்கு ஒரு கடன், வந்து வாகனம் வாங்குறதுக்கு கடன், வீடு கட்டுவதற்கு கடன் சொல்லி கடனை வந்து திருப்பி செலுத்த சக்தி இல்லாத அளவுக்கு கடன் வாங்குறாங்க. அது எந்த அளவுக்கு அப்படி இருக்காங்க அப்படின்னு சொன்னால், இப்போ இவங்கெல்லாம் எப்படி செஞ்சால் நல்லது அப்படின்னு இஸ்லாம் சொல்லுது. இப்போ என்கிட்ட வந்து ஒரு ஒரு கிரவுண்டு நிலம் இருக்குது, எனக்கு வீடு கட்டணும்னு ஆசையாக இருக்குது, என்கிட்ட பணம் இல்லை. நான் அரை கிரவுண்டு நிலத்தை விற்று அந்த அரை கிரவுண்டு பணத்தில் வீடு கட்டணும். இஸ்லாம் வழிகாட்டுது. நான் யார்கிட்டையும் போய் கேட்டு நிற்கக்கூடாது. எனக்கு எந்த சூழ்நிலையுமே இல்லைன்னா கொடுக்கறதுக்கே சொல்லுது. நீ போய் கேட்காமலேயே உன்னுடைய சூழ்நிலையை பொறுத்து இஸ்லாமிய இன்னொரு சகோதரன் வந்து உன்னுடைய தேவைகளை பூர்த்தி செய்யணும், அது வேற விஷயம். ஆனாலும் கூட நான் என்னுடைய தேவைன்னு சொல்லி போய் இன்னும் பிறர்கிட்ட போய் நிற்கிறது, என்கிட்ட ரெண்டு கிரவுண்டு நிலம் வச்சுக்கிறது, ஆனாலும் நான் வீடு கட்டணும்னு ஆசைப்படுறேன், என்கிட்ட இருக்கிறத விற்று பாதியில் செய்யணும். இதுக்கான வழிகாட்டுதல் சொல்லுது. நம்ம சக்திக்கு ஏற்றவாறு தான் நம்ம வந்து பயணிக்கணும். ஆனால் இதெல்லாம் இல்லாமல் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னால், எனக்கு தெரிஞ்ச பல சகோதரர்கள் வந்து பெருசாக வீடு கட்டிட்டு நிறைய வட்டிக்கு வாங்கிட்டு அந்த வீட்டை விற்று அதுலேயும் மீள முடியாமல் வாடகை வீட்டுக்கு வந்தவங்க, ஊரை விட்டு ஓடி போனவங்க எனக்கு தெரிஞ்ச நிறைய சகோதரர்கள்.
ஆரம்பத்தில் நம்ம சொல்லி அவங்க கேட்காதவங்க பின்னாடி எப்படியாவது நான் முடிச்சிடுவேன் பாய், எப்படியாவது சரி பண்ணிடுவேன் பாய்ன்னு போய் இறங்குனவங்க பின்னாடி இருந்த இலத்தையும் நிலத்தையும் இழந்து அந்த கடனுக்கு பதில் சொல்ல முடியாமல் ஊரை விட்டு போனவங்க நிறைய பேர், உயிரை விட்டு போனவங்களும் நிறைய பேர். காஃபி டே ஓனருக்கெலாம் என்ன குறை? உலகம் முழுவதும் பிரான்ச்சு வச்சு நல்லா வாழ்ந்துட்டு இருந்த மனுஷன் கடைசியில் சூசைட் பண்ணிக்கிறாரு. என்னங்கன்னு பார்த்தா அதுக்கு மேலே ஒரு சிக்கலை அவராக உருவாக்கிக்கிட்டது, இல்லை அவருக்கு தெரியாமல் அங்கே உருவாக்கப்பட்டது. அவர் நமக்கு தெரியாமல் நடக்கிற, நம்ம வீட்டில் நடக்கிற விஷயத்துக்கு நம்ம தான் பொறுப்பாளர். எனக்கு தெரியாமல் மனைவி கடன் வாங்கிட்டா, எனக்கு தெரியாமல் என் பையன் செய்துட்டான்னு சொல்லிலாம் தப்பிக்க முடியாது, அதுக்கும் நம்ம பொறுப்பாளர் தான். அப்போ அந்த கடன் விஷயத்தில் நாம் ரொம்ப கவனமாக இல்லை அப்படின்னு சொன்னால் இங்கே வாழக்கூடிய வாழ்க்கையும் அமைதியை தொலைச்சிடுற மாதிரி இருக்கும். மறுமையும் நமக்கு மரணத்துக்கு பின்னாடி மிகப்பெரிய கை சேதத்துக்கு ஆளாயிடும். அப்போ நாம் செய்ய வேண்டியது என்ன அப்படின்னு சொன்னால், இப்போ நிறைய பேர் எங்ககிட்ட நகை எடுத்துகிட்டு வராங்க. என்கிட்ட வந்து அஞ்சு சவர நகை இருக்குங்க, இந்த அஞ்சு சவர நகையை வச்சுக்கிறேங்க, இது வேல்யூ வந்து இத்தனை லட்சம், பாதி கொடுங்க நான் சரி பண்ணிவிடுவேன் அப்படின்னு வர்றாங்க. ஆனால் என்ன ஆகுது அப்படின்னு சொன்னால், நம்மக்கிட்ட நகை கொண்டு வரும்போதே நம்ம ஒப்பந்தம் என்னென்னா, நீங்கள் குறிப்பிட்ட காலங்களில் திருப்பி செலுத்த முடியல அப்படின்னு சொன்னால், திருப்பி வாங்க முடியலன்னா அந்த நகையை நாங்கள் விற்பனை செய்து உங்களுக்கு சேர வேண்டிய காசு போக மீதி நிர்வாகத்துக்கு உள்ள காசு வந்துடும் அப்படின்னு, அதாவது நிர்வாகத்துக்கு நீங்கள் தர வேண்டிய காசை எடுத்துக்கிட்டு மீதி காசை உங்களுக்கு கொடுப்போன்றது தான் ஒப்பந்தமாக இருக்கும். இது கூட யாருக்கு அப்படின்னு சொன்னால், இப்போ அவங்களுக்கு நிர்பந்தமான சூழ்நிலையாக இருக்கணும் அந்த கடன். ஒரு மருத்துவம் இல்லைன்னா ஏதோ ஒரு சூழல், அவர் கடனில் இருக்கிறார் ஏற்கனவே, அந்த கடன்லேருந்து அவங்க ரிலீஃப் ஆகணும், அவங்களுக்கு தான் இந்த வழிகாட்டுதல். ஆனால் எல்லாருமே என்ன பண்ணுறாங்க, நம்மளை கான்டாக்ட் பண்ணி நீங்கள் வந்து இந்த கடனை வந்து எனக்கு கொடுங்க, நான் இவ்வளோ நகை வச்சுருக்கிறேன், இந்த சொத்து பேப்பர் வச்சுக்கோங்க, நீங்கள் கொடுங்கன்னு கேட்குறாங்க. நாம் கொஞ்சம் சிந்திக்கணும், நமக்கு ஏதாவது வருவாய் இருக்குதா, இந்த நிர்வாகத்துக்குன்னு ஏதாவது வருவாய் இருக்குமானா கிடையாது. ஒரு பத்து இருபது சகோதரர்கள் சேர்ந்து அவங்களுடைய வருமானத்தில் ஒரு பகுதியாக ஏழைகள் யாராவது சிரமப்பட்டால் கொடுங்க, நாங்கள் போய் செலக்ட் பண்ண முடியல ஆட்களை, அதனால் நீங்கள் கொடுங்கன்னு தான் சிலர் வந்து நம்மக்கிட்ட பொறுப்பு எடுப்பாங்க. அந்த மாதிரி ஆட்களுடைய பொறுப்பு எடுத்து தான் நம்ம நடக்கிறோம். நம்ம கையிலையோ பாக்கெட்லையோ வச்சுக்கிட்டு நம்ம செய்யலை. சில நேரங்களில் நம்மகிட்ட பொருளாதாரமே இருக்காது, உங்கள் நிலையை சொல்லி தான் நம்மகிட்ட போய் ஒருத்தர்கிட்ட வாங்குறதா இருக்கும். பத்து பன்னிரெண்டு ஆண்டுகளுக்கு முன்பு ஒருத்தர் வந்து பத்தாயிரம் ரூபாய் வாங்கிட்டு போனவர், அவரால் திருப்பியே செலுத்த முடியாமல் ஊரை காலி பண்ணி போயிட்டார். புதிதாக இஸ்லாத்துக்கு வந்தவர் இப்போ ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி அவர் கால் பண்ணுறார், உங்ககிட்ட வாங்க, அவர் நம்மகிட்ட வாங்கின பணம் நமக்கு மறந்துருச்சு, நம்ம அப்போயே அவர்கிட்ட வேண்டாம்னு சொல்லிட்டோம். ஒரு குறிப்பிட்ட நாள் பார்த்தோம், அவருக்கு முடியல, உண்மையிலே சிரமப்பட்டவர், ஆனால் மார்க்கத்தில் ரொம்ப பிடிப்பானவர், ரொம்ப பிடிப்பானவர், திருநெல்வேலியில் இருக்கிறார் அவர். அவரை சுற்றி இருக்கிற எல்லா மக்களுக்கும் அவர் செய்தி சொல்கிறாரு, நல்லாவோட கிருபையினால் நிறைய பேர் இஸ்லாத்துக்கு வந்திருக்கிறாங்க, நல்ல மார்க்க படிப்புள்ளவர். அதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு நம்ம வேணான்னு சொன்னோம் குடும்ப சூழ்நிலை பொறுத்து. இல்லை இல்லை என் மனசுக்கு ஒரு மாதிரி இருக்குது, ஏன்னா நான் உங்ககிட்ட வாங்கும் போது கடன் சொல்லி வாங்கிட்டேன், நான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன், உங்களை எங்கே சந்திச்சு எங்கே சந்திச்சு கொடுக்கலான்னு கேட்குறாரு. இப்போ ஒரு ப ஒரு கால் அவர் முன்னாடி ஃபோன் பண்ணுறார்.
நான் இப்போ வெளியில் போயிருந்தேன், அப்போ கரெக்டாக ஒரு ஃபோன் வருது. நல்ல வேலைங்க இப்போ போட்டிங்க, நான் உள்ளே இருந்திருந்தால் உங்கள் ஃபோனை எடுத்துருக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு தான் வரேன் உள்ள. நான் ஜூக்கு பிள்ளைங்கள்லாம் அழைச்சிட்டு வந்திருக்கேன், ஜூலேருந்து நான் வெளியே வரும்போது நீங்கள் வெளியே வரதுக்கு கரெக்டாக இருக்கும், உங்கள் காசு கொடுத்துட்றேன் அப்படின்றாரு. அல்ஹம்துலில்லாஹ், அதுக்கு வேறு ஒரு சூழ்நிலை நம்ம அவர்கிட்ட வேறு மாதிரி பேசுவோம், வேறு ஒரு சூழ்நிலை ஏற்படுத்துவோம். இந்த அளவுக்கு கடனில் அச்சம் இருக்கணும். பன்னிரெண்டு வருஷம் கழித்து நம்ம கடனை கொடுக்கணுங்கிற ஒரு பயம் இருக்குது பாருங்கள். ஆனால் இது பூர்வீக முஸ்லீம் மக்கள்கிட்ட கூட சில பழக்கம், அந்த பழக்கம் இல்லை. இஸ்லாத்துக்கு வந்த மக்கள் இவ்வளோ பிடிப்பாக இருக்கிறாங்க, இவ்வளோ உறுதியாக இருக்கிறாங்க. இதுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னு சொன்னால், இதை படிக்கிறாங்க, இதோடைய செய்தியை உள்வாங்கிக்கிறாங்க, அவங்கள அதை பக்குவப்படுத்துது, வழி நடத்துது. எல்லா வாழ்க்கையில் நடக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்குமே இதில் சொல்யூஷன் இருக்குது. நம்ம எந்த பிரச்சனையை கொண்டு இதை அணுகுவோமோ அதுக்கான தீர்வை நீங்கள் நிச்சயமாக சந்திக்க முடியும். அப்போ அப்படிப்பட்ட எல்லாத்தையும் கையில் கொடுத்தவன் படைச்சவன் நம்மளை அழகாக வழிகாட்டி இருக்கும் பொழுது நாம் அதை புறக்கணித்து நடந்தால் இங்கேயும் அமைதி இருக்காது, மரணத்துக்கு பின்னாடி உள்ள வாழ்க்கையும் நமக்கு நிம்மதியானதாக இருக்காது. அப்போ அப்படிப்பட்ட ஒரு நல்ல அமைதியை நிம்மதியை நம்ம ஏற்படுத்திக்கணும் அப்படின்னு சொன்னால் எல்லா சூழ்நிலைகளையும் படைத்தவனும் படைத்த தூதரும் படைப்பதனுடைய நமக்காக அனுப்பப்பட்ட தூதரும் என்ன சொன்னாங்க அப்படின்னு ஒவ்வொரு செய்தியை நம்ம உரசி பார்க்க வேண்டிய கட்டாயம் இருக்குது. அப்படிப்பட்ட ஒரு நோக்கத்தோடு நம்ம பயணிக்கும் பொழுது இறைவனுடைய உதவி கிடைக்கும். அந்த உதவியோடு கூட நம்ம நடக்கும்போது தான் எல்லா மக்களும் அமைதி பெறுவாங்க. அப்படிப்பட்ட ஒரு அமைதியை நோக்கி அழைத்தவனாக வாய்ப்புக்கு விடை கூறி நன்றி பெறுகிறேன். வாஹ்ரதவான் அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.